கேடுங்க அகிலமெல்லாம் நான் கேடுங்க, அங்கங்கிட்டு கேடுங்க அகிலமெல்லாம் நான் கேடுங்க.
அப்படி வராளே.
முத்தாரம்மள வராள, பச்சை காளிய வராள, அவ பவள காளிய வராள, அவ மஞ்ச காளிய வராள.
ஆமா போடு.
நடலையாடு காளி அவ சுடலையாடி வராளா, நடலையாடு அங்காளி அவ சுடலையாடி வராளா.
ஏ வேப்பலைய கையில் எடுத்து, வேப்பலைய கையில் எடுத்து வீதி எங்கோ சுத்திக்கிட்டு, வேப்பலைய கையில் எடுத்து வீதி எங்கோ சுத்திக்கிட்டு, உச்சி மகளிய வாராளே, மடப்புறத்தா வாராளே, மாரியம்மா வாராளே, பேச்சியம்மா வாராளே, முத்தாரம்மா வாராளே, நடலையாடு காளி அவ சுடலையாடி வாராளே, நடலையாடு செங்காளி சுடலையாடி வாராளே.
ஓடியா ஓடியா. அங்கங்கிட்டு கேடுங்க, அங்கங்கிட்டு கேடுங்க அகிலமெல்லாம் நான் கேடுங்க, அங்கங்கிட்டு கேடுங்க அகிலமெல்லாம் நான் கேடுங்க.
ஆ அப்படியே
முத்தாரம்மள வராள, என் பேச்சி எம்மள வராள, என் வடக்குத்திய வராள, என் மாரி எம்மள வராள.
வராளே.
நடலையாடும் காளி அவ சுடலையாடி வராள, நடலையாடும் அங்காளி அவ சுடலையாடி வராள.
ஏ மகடன மனம் முடித்து, மகடன மனம் முடித்து குடல் எடுத்து மாலை ஓட்டு, மகடன மனம் முடித்து குடல் எடுத்து மாலை ஓட்டு, செங்காலியா வாராளே, கருங்காலியா வாராளே, பச்சை காளி வாராளே, பவள காளி வாராளே, நடலையாடு காளி அவ சுடலையாடி வாராளே, நடலையாடு செங்காளி சுடலையாடி வாராளே.
ஓடியா ஏ உச்சிமாலி ஓடியா ஆத்தா. அங்கங்கிடு கேடுங்க அகிலமெல்லாம் நான் கேடுங்க, அங்கங்கிடு கேடுங்க அகிலமெல்லாம் நான் கேடுங்க. முத்தாரம்மள வராள, என் பேச்சி எம்மளும் வராள, என் பவள காளியும் வராள. நடலையாடும் காளி அவ சுடலையாட்டி வராளா, நடலையாடும் அங்காளி அவ சுடலையாட்டி வராளா.
ஏ முத்து போடு வித்தக்காரி, முத்து போடு வித்தக்காரி முனிநாக்கு கொலவக்காரி, முத்து போடு வித்தக்காரி முனிநாக்கு கொலவக்காரி, முத்தாரம்மா வாராளே, செங்காலியா வாராளே, கருங்காலியா வாராளே, நடலையாடும் காளி அவ சுடலையாடி வாராளே, நடலையாடும் காளி அவ சுடலையாடி வாராளே.
ஏ காளி ஓடியா. அங்கங்கிடு கேடுங்க, அங்கங்கிடு கேடுங்க அகிலமெல்லாம் தானே எடுங்க, அங்கங்கிடு கேடுங்க அகிலமெல்லாம் தானே எடுங்க. முத்தாரம்மள வராள, எங்க காளியம்மள வராள, எங்க உச்சிமகாளிய வராள. நடலையாடும் காளி அவ சுடலையாடி வராள, நடலையாடு உச்சிமகாளி சுடலையாடி வராள.
அப்படியே ஏ திச்சட்டிய கையில எடுத்து, திச்சட்டிய கையில எடுத்து தேச எங்கோ சுத்திக்கிட்டு, திச்சட்டிய கையில எடுத்து தேச எங்கோ சுத்திக்கிட்டு, செல்வ களிய வராளே, எல்ல களிய வராளே, பச்சை களிய வராளே, கருங்காலியா வராளே, நடலையாடும் காளி அவ சுடலையாடி வராளே, நடலையாடும் காளி அவ சுடலையாடி வராளே.
அவ தீச்சட்டி தூக்கிக்கிட்டு, தீச்சட்டி தூக்கிக்கிட்டு தெற்கு திசை ஆடிக்கிட்டு, தீச்சட்டி தூக்கிக்கிட்டு தெற்கு திசை ஆடிக்கிட்டு, முத்தாரம்மல வராள, எங்க கருங்காலியா வராள, அவ செங்காலியா வராள, அவ பச்சை காளியா வராள, அவ பவள காளியா வராள, நடலையாடும் அங்காளி அவ சுடலையாடி வராள, நடலையாடும் முத்தாரம்மா அவ சுடலையாடி வராள.
ஆமா வராளே. ஏ அக்கினிய கையில் எடுத்து, அக்கினிய கையில் எடுத்து அகிலமெல்லாம் சுத்திக்கிட்டு, அக்கினிய கையில் எடுத்து அகிலமெல்லாம் சுத்திக்கிட்டு அட்டகாளிய வாராளே, பேச்சியம்மா வாராளே, மாரியம்மா வாராளே, முத்தாரம்மா வாராளே, கருமாரி வாராளே, உருமாறி வாராளே, நடலையாடும் காளி அவ சுடலையாடி வாராளே, நடலையாடு செங்காளி சுடலையாடி வாராளே.
கொலவ போடுங்க. ஓடியா. ஏ முத்த மீச முழக்கழகி முத்து ரஜ தான அணிந்து முத்து நல்ல முகத்தழகி உத்தி ரஜ தான சந்தன மாரிய வராள, எங்க பேச்சு எம்மாலும் வராள, எங்க காளி எம்மாலும் வராள, நடலையாடு அங்காளி அவ சுடலையாடி வராள, நடலையாடு முத்தாரம்மா சுடலையாடி வராள.
அப்போட்டு போட் போட். எப்படி? ஏ வெள்ளி பெரம்பெடுத்து, வெள்ளி பெரம்பெடுத்து வெளிக்கோட்டை உண்டு ஒண்ணு, வெள்ளி பெரம்பெடுத்து வெளிக்கோட்டை உண்டு பண்ணு, மாரியம்மா வாராளே, பேச்சியம்மா வாராளே, கருங்காலி வாராளே, செங்காளி வாராளே, பச்சைக்காளி வாராளே, பவளக்காளி வாராளே, பத்திரகாளி வாராளே, உத்திரகாளி வாராளே, நடலையாடு காளி அவ சுடலையாடி வாராளே, நடலகாடு காளி அவ சுடலையாடி வாராளே.
ஓடியா. ஏ புரட்டாசி மாசத்தில, புரட்டாசி மாசத்தில கொழுவு இருந்தா ஈஸ்வரியா, புரட்டாசி மாசத்தில கொழுவு இருந்தா ஈஸ்வரியா, முத்தாரமல வராள, எங்க பச்சை காளிய வராள, எங்க பவள காளிய வராள, நடலையாடும் அங்காளி அவ சுடலையாடி வராள, நடலையாடும் அங்காளி அவ சுடலையாடி வராள.
ஆமா போட் போட் வராளே. ஏ சூளங்கையில் எடுத்து, சூளங்கையில் எடுத்து சுத்தி எங்கும் பார்த்துக்கிட்டு, சூளங்கையில் எடுத்து சுத்தி எங்கும் பார்த்துக்கிட்டு சுந்தரியா வாராளே, மாரியம்மா வாராளே, காளியம்மா வாராளே, செங்காளியா வாராளே, அருங்காளியா வாராளே, பச்சைக்காளி வாராளே, பவளக்காளி வாராளே, மாரியம்மா வாராளே, உச்சிமகாளி வாராளே, கருமாரி வாராளே, முப்பூடாதி வாராளே, நடலையாடும் காளி அவ சுடலையாடி வாராளே, நடலையாடும் காளி அவ சுடலையாடி வாராளே.
ஓடியா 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 ஓடியா. ஏ உச்சிமகாளி ஓடியா. ஆமா மாலை காலு தலகி மைதீட்டோங்க அண்ணாக்காரி, மாலை காலு தலகி மைதீட்டோங்க அண்ணாக்காரி, முத்தாரமல வராள, எங்க பேச்சி எம்மால வராள, எசக்கி எம்மால வராள, உச்சிமகாளி வராள, நடலையாடு அங்காளி அவ சுடலையாடி வராள, நடலையாடு அங்காளி அவ சுடலையாடி வராள.
போட் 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 போட். அப்படி வராளே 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 வராளே. அப்படி ஏ தங்க பரம்பெடுத்து, தங்க பரம்பெடுத்து தனிகோட்டை உண்டு பண்ணு, தங்க பரம்பெடுத்து தனிகோட்டை உண்டு பண்ணு, தங்க மாறி வராளே, செல்வகாளி வராளே, பச்சைக்காளி வராளே, பவளக்காளி வராளே, பத்திரகாளி வராளே, உத்திரகாளி வராளே, நடலையாடு காளி அவ சுடலையாடி வராளே, நடலையாடு செங்காளி சுடலையாடி வராளே.
ஏ உச்சிமகாளி. அவ தீச்சட்டி தூக்கிக்கிட்டு, தீச்சட்டி தூக்கிக்கிட்டு தெற்கு திசை ஆடிக்கிட்டு, தீச்சட்டி தூக்கிக்கிட்டு தெற்கு திசை ஆடிக்கிட்டு முத்தாரம்மன வராள், எங்க முப்பூடாதிய வராள், எங்க வடகுத்திய வராள், எங்க தங்கம்மா வராள, நடலையாடு அங்காளி அவ சுடலையாடி வராள, நடலையாடு உச்சிமகாளி சுடலையாடி வராள.
அப்படி வராளே. போடு. ஏ அள்ளி மலர் எடுத்து, அள்ளி மலர் எடுத்து அண்ணன் நட போட்டுக்கிட்டு, அள்ளி மலர் எடுத்து அண்ணன் நட போட்டுக்கிட்டு அங்காளியா வராளே, செங்காளியா வராளே, முத்தாரம்மா வராளே, பேச்சியம்மா வராளே, முப்புடாதி வராளே, காளியம்மா வராளே, நடலையாடு காளி சுடலையாடி வராளே, நடலையாடு செங்காளி சுடலையாடி வராளே.
ஓயா ஓயா அவ பலவசம் கட்டிக்கிட்டு பலவசம் கட்டிக்கிட்டு முத்தாரம்மன வராள், எங்க பத்திரகாளிய வராள், எங்க பேச்சியம்மள வராள், எங்க பவளகாளிய வராள, நடலையாடு அங்காளி அவ சுடலையாடி வராள, நடலையாடு அங்காளி அவ சுடலையாடி வராள.
ஆ ஆ ஓடியா. ஆ ஏ கடலில் நீராடி, கடலில் நீராடி கனத்த குந்தல் சிக்காட்டி, கடலில் நீராடி கனத்த குந்தல் சிட்டாட்டி, முத்தாரம்மா வராளே, கொலச நகர் வராளே, நடலையாடு காளி அவ சுடலையாடி வராளே, நடலையாடு செங்காளி சுடலையாடி வராளே.
ஓடியா ஏ மகுடவதம் முடித்துக்கிட்டு மாயக்காரி வராளம்மா, மகுடவதம் முடித்துக்கிட்டு மாயக்காளி வராளம், முத்தாரம்மன வராள், எங்க பச்சை காளிய வராள், எங்க உச்சிம காளிய வராளா, நடலையாடு அங்காளி அவ சுடலையாடி வராளா, நடலையாடு உச்சிமகாளி சுடலையாடி வராளா.
அப்படி அப்படி. ஏ எலுமிச்ச மாலை போட்டு, எலுமிச்ச மாலை போட்டு ஈஸ்வரியா மாரியம்மா, எலுமிச்ச மாலை போட்டு ஈஸ்வரியா மாரியம்மா, மாரியம்மா வராளே, காளியம்மா வராளே, செங்காளியா வராளே, நடலையாடு காளி அவ சுடலையாடி வராளே, நடலையாடு காளி அவ சுடலையாடி வராளே.
ஏ உச்சிமகாளி ஓடியா. அவ கொட்டு சத்தம் கேட்டுக்கிட்டு கோயில விட்டு வெளியே வாரா, கொட்டு சத்தம் கேட்டுக்கிட்டு கோயில விட்டு வெளியே வாரா, உச்சிமகாளிய வராளா, என் பத்திரகாளிய வராளா, நடலையாடு அங்காளி அவ சுடலையாடி வராளா, நடலையாடு முத்துமாரி அவ சுடலையாடி வராளா.
போடு. ஏ அண்டங்கெடுகிடுங்க அகிலமெல்லாம் தான் கொள்ளுங்க, அண்டங்கெடுகிடுங்க அகிலமெல்லாம் தான் கொள்ளுங்க, காளியம்மா வராளே, மாரியம்மா வராளே, செங்காளியா வராளே, பச்சை காளி வராளே, பவள காளி வராளே, கருங்காளி வராளே, உத்தரகாளி வராளே, நடலையாடும் காளி அவ சுடலையாடி வராளே, நடலையாடும் காளி அவ சுடலையாடி வராளே.
ஏ கன்னி பண்ண ரூபத்தில கட்டழகி அமர்ந்தவள, கன்னி பண்ண ரூபத்தில கட்டழகி அமர்ந்தவள, முத்தாரமல வராள், எங்க கருங்காலியா வராள, அவ செங்காலியா வராள, நடலையாடு அங்காளி அவ சுடலையாடி வராள, நடலையாடு அங்காளி அவ சுடலையாடி வராள.
கிளம்பிட்ட போட்டுருமா?
அண்ணா, அங்க இருந்து கனெக்ட் பண்ணுதாங்க.